கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை சகரியா அதிகாரம் பத்து வசனம் பனிரெண்டு. நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அப்படியாக இந்நாட்களில் நாம் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறவர்களாய் கர்த்தருக்குள் ஒவ்வொரு நிமிடமும் அதிகமாய் பலப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சகரியா பத்து பனிரெண்டில் நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருக்குள் பலப்பட்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டும். மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கில், ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் வாழ்கிற இந்த காலம் உலகத்திற்கும் உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கும் ஜனங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதை சார்ந்து அதிலே பலப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பணம் சம்பாதிப்பதிலும் பொருள் சொத்து என இப்படி உலகத்தை சார்ந்த சம்பாத்தியங்களில் அதிக பிரியம் வைத்து உலகத்தை சார்ந்த பொருட்களை வாஞ்சித்து அதற்கே முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வருகின்றார்கள். கர்த்தரை விட்டு வழி விலகி பாவ வழிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு தணிந்து போய் பணத்திற்காக கொலை செய்தல், பிறருடைய மனைவியை இச்சித்து விபச்சாரம், வேசித்தனம், இப்படி கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை துணிகரமாக செய்து கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் நம்மை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் விரும்புகிற பாத்திரவான்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, இல்லை நாமும் கர்த்தருடைய நாமத்தை தூஷித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படும்படியான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், இனி எவ்வளவு பாவம் செய்தாலும் நாம் பரலோகத்திற்கு போக முடியும் என்று நாம் எண்ணுவோமானால் நம்மை நாமே வஞ்சித்து கொண்டிருக்கின்றோம். நாம் ரட்சிக்கப்பட்டோம், ஆனால் கர்த்தருக்குள் நிலைத்து நிற்கின்றோமா? அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு பாவ வழிகளுக்கு விலகி அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய ஜீவன் முடியும் வரை நாம் கர்த்தரில் நிலைத்திருந்து அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவர் விரும்புகிற பரிசுத்தத்தோடு ஒவ்வொரு நாளும் அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோமானால் நாம் ரட்சிக்கப்படுவோம், பரலோக ராஜ்யத்தை சென்றடைவோம். இல்லையென்றால் நாமும் நித்திய ஆக்கினை அடைவோம். ஆகவே காலத்தை பிரயோஜனப்படுத்தி கர்த்தருக்குள் பலப்படுவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஒருபோதும் அவரை அசட்டை பண்ணாதிருப்போம். நாம் பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் நமக்கு பலன் தந்து அவருக்குள் பலப்பட நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக எங்களுக்கு நீர் ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மிலே அதிகமாய் பலப்பட, உமக்குள்ளாக நிலைத்திருக்க, உம்முடைய வார்த்தைகளை கைக்கொண்டு வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.